மட்டுமின்றி பண்பிலும் குணத்திலும் தமிழக மக்களை ஈர்த்த மரியாதைக்குரிய தேனிசை தென்றல் தேவா அவர்களை அன்போடு பேச அழைக்கிறோம் வந்திருக்கும் எல்லோருக்கும் வணக்கம் பத்திரிக்காரர்கள் ஊடக நண்பர்கள் எல்லோருக்கும் வணக்கம் மேடையிலே வீட்டிற்கும் மரியாதைக்குரிய டாக்டர் தொல் திருமாவளவன் அவர்களுக்கும் நம்ம ஹீரோவுடைய அப்பா லியோனி தம்பி லியோனி அவர்களுக்கும் மற்றும் எல்லா டெக்னீஷியனுக்கும் எல்லோ நடித்த எல்லோருக்கும் என்னுடைய வணக்கம் இந்த ப்ரோக்ராம் ஆடியோ லான்ச் ஓப்பனிங்லேயே களை கட்டிடுச்சு அதாவது ஆதி கலை ஆ யாரு பாரே ஆழில் அவர்களுக்கும் நல்லா அற்புதமாக நீங்கள் குழந்தைங்க வச்சு அற்புதமாக நீங்கள் கற்றுக் கொடுத்துருக்கீங்க உங்களுக்கு நன்றி அதுக்கப்புறம் வேண்டாம் நம்ம அவர்கள் பாருங்கள் அவர் குழந்தையிலே ஆசான்னே பேர் வச்சுட்டாங்க ஆசான்னா ஒரு பெரிய வாத்தியார் அப்படி வேலூர் அவர்களுக்கும் மற்றும் இங்கே வந்திருக்க எல்லோருக்கும் வணக்கம் பாகியராஜ் சார் சொல்லும்போது அவ்வளோ அழகாக எப்படி ஒரு ஒரு விஷயத்தை அழகாக ஸ்கிரீன் ப்ளே பண்ணி அழகாக நம்மளை வந்து சிரிக்க வச்சார் ஆச்சரியப்பட வைச்சார் நானும் ஆனும் வய திறந்துட்டு இருந்தேன் அதனால தான் பாகியராஜ் சார் இன்னும் வேர்ல்டுலேயே த நம்பர் ஒன் ஸ்க்ரீன் பிளே டேரக்டர்னு கூப்பிட்றாங்கன்னா சாதாரண அதுவும் லியோனி அவர்களை நான் மறக்கவே முடியாது அவர் இல்லைன்னா எனக்கு இந்த பேரும் புகழுமே கிடச்சிருக்காது ஏன் சொல்கிறேன்னா நான் ஆரம்பத்தில் வந்து சில பாடல்கள்லாம் பண்ணும்போதுலாம் அவரே ரொம்ப பரவி என்னை புகழாக்கி பெரிய ஆளாக்கி விட்டார் அது அப்புறம் மலை மலை எல்லாம் மலை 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 அது ஆக்சுவலி வைனேஸ்வரர் படம் அது மலை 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 படம் அவ்வளோ சரியாக போகலை ஆரம்பத்தில் அந்த பாட்டு ஹிட் ஆகிறோம் பாட்டு ஹிட் ஆகி அது பெரிய படமாக ஓடலை ஒரு நம்ம ஒரு தலைவர் அவர் என்ன சொல்லிட்டாரு தேவா நம்ம முருகனை போட்டு எப்படி கலைக்கராக இருப்பாருங்க பாட்டில் அப்படின்னு சொல்ல படம் அடுத்த நாள் பேச்சிடுச்சு அப்படி எல்லாருமே ஒருத்தரை தாக்கும் பொழுது ஒருத்தர் மேலே போயிட்டுருக்காங்க அதுபோல் லியோனி அவர்களுக்கும் என்னுடைய நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன் வணக்கம்லாம் சொல்ல நன்றி அவ்வளோ அழகாக சொல்லுவார் இப்போ ஒரு ப்ரோக்ராம் நான் இருக்கேன் அப்புறம் ஒரு ப்ரோக்ராம் நான் ரொம்ப சிரித்தது வந்து ரெண்டக்க ரெண்டக்கன்னு ஒரு ஒரு பாட்டு அவ்வளோ ரெண்டாக்கா ரெண்டாக்கான்னு பாடுவாங்க ரொம்ப அற்புதமாக இருக்கும் மனம் சோர்வாக போது ட டயர்டாக இருக்கும் போது அதெல்லாம் கேட்டால் ரொம்ப நல்லது இந்த ஃபங்க்ஷனுக்கு வந்து பொல் திருமாவளவன் சார் வந்தது பொருத்தம்தான் படம் பார்த்தேன் ரீரிகார்டிங்காக படம் பார்த்தேன் சொல் என்னமா அவன் முதல் படமாக இது எல்லாமே யாருக்குமே இது முதல் படமே இல்லை சிவா சிவா அவர்களுக்கெல்லாம் முதல் படமா தெரியல இந்த ஆரியன் அவர்களுக்கு தெரியல அப்படி அவங்க நடிக்கிறது நமக்கு ரத்தம் கொதிக்குது அப்படி நடிக்கிறாங்க அதே போல் நம்ம டேரக்டர் விஜய் சுகுமார் அவருக்கும் முதல் படங்கிறாங்க இல்லை நான் படம் பார்த்தேன் அவருக்கு முதல் படம் இல்லை ஏதோ ஒரு இருபது முப்பது படம் பண்ணிவிட்டு டைரக்ட் பண்ண மாதிரி தெரிஞ்சது அதே போல் அந்த அம்மா கிளைமேக்ஸில் பின்னிட்டாங்க காயத்ரி கிளைமேக்ஸில் பின்னிட்டாங்க அதே போல் ஒவ்வொரு டெக்னீஷியனும் சொல்ல வேண்டியவங்க அம்மா அந்த இதாக நம்ம ஜானி எடிட்டர் கொலஞ்சி குமார் அவங்க யாரோ ஒருத்தர் சொன்னாங்க அவர் இந்த வேலை மட்டும் கேமரா மே வேலை மட்டும் பண்ணலை எல்லா வேலையும் இழுத்து போட்டு அவ்வளோ அழகாக பண்ணுவார் எதனால் நம்ம முரளி அவர்கள் ப்ரொடியூசர் இணை ப்ரொடியூசர் தா முரளி தான் உங்கள் பேர் உங்கள் பேர் தான்னா தராமல் விட மாட்டார் நம்மளும் அவ்வளோ கேட்க மாட்டோம் எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தானே நான் அவ்வளோ பேமெண்ட் இங்கே இருக்கிறவங்க எல்லாேருக்கும் தெரியும் அப்படி எனக்கு என்னென்ன வேணுமோ அப்படியெல்லாம் பண்ணி கொடுத்தாங்க சியா புரொடக்ஷன்ஸ் சுபா மேடம் அவர்களுக்கு ரொம்ப தேங்க்ஸ் அழகாக ஏதோ ஊரில் ஃப்ரான்ஸில் வந்து ஒரு படம் பண்ணியிருக்காங்க பறையை பற்றி மாண்பு மிகு பறை சுரேஷ் ராம் அவர்களுக்கும் இடை தயாரிப்பாளர் நக்கீரன் கவிதா அவர்களுக்கும் ஒன்றே ஒன்று பாராட்டினோம் லியோ நம்ம தம்பிக்கிட்ட ஹீரோ ஹீரோ கிட்ட யாருமே முதல் படத்தில் அப்படி லிப் மூமெண்ட்டே பண்ண முடியாது சாங்குக்கு முதல் நீங்கள் பார்த்தீங்க இல்லையா முதல் ஆதி சிவன் நடித்த பறையடா பாட்டு யாருமே அப்படி லிப் மூமெண்ட் பண்ண மாட்டாங்க இவங்க ரெண்டு பேர் நம்ம ஆரியன் மாதிரி ஒரு தம்பி சிவா மாதிரி அப்படி நடிச்சிருக்கீங்க அம்மா ரொம்ப பெருமையாக இருக்குது நம்ம தம்பி லியோவுடைய அவருடைய மகன் போது ரொம்ப சந்தோஷப்பட்டேன் அம்மா ரொம்ப வாழ்த்துக்கள் உங்களுக்கும் ரொம்ப முப்பது இருபது வருஷம் முன்னாடி பார்த்தது உங்களெல்லாம் இல்லை அங்கே அதுபோல் ரொம்ப நல்லா படம் முரளி அவர்களுக்கு சொல்லிட்டேன் சொல்லிவிட்டேன் இந்த படத்தை பற்றி ஒரு முக்கியமான விஷயம் பண்ணணும் இப்போது ஒரு ரெண்டு மாதம் முன்னாடி நினைக்கிறேன் எனக்கு வந்து ஆஸ்திரேலியா பார்லிமெண்ட்டில் சபாநாயகர் போஸ்ட்டில் என்னை உட்கார வச்சு என்னை நல்லா கௌரவப்படுத்தி அனுப்பிச்சாங்க அது எதுக்குன்னா பத்து வருஷத்துக்கு முன்னாடி நான் ஒரு இருபத்தஞ்சி பேர் இங்கேருந்து நம்ம கிராமிய இசைக்கலைஞர்கள்லாம் அரிஷன் போயிட்டு ஆஸ்திரேலியாவில் சிட்னி மெல்பர்ன் அடிலைட் ஊருக்கெல்லாம் போயிட்டு இங்கேருந்து ஒரு இருபது இருபத்தஞ்சு பேர் அரிஷன் போயிட்டு அங்கே போயிட்டு ஒரு மாதம் இருந்து இந்த பறை இசையை நம் இசையை அங்கே போயிட்டு எல்லாருக்கும் நான் சொல்லி கொடுத்துட்டு வந்தேன் ஒரு தடவை நான் வந்து மேடையில் நான் ப்ரோக்ராம் பண்ணும்போது பற இசை வச்சு அங்கே இருக்கிற அடிலைட்டில் இருக்கிற மேயர் ஒரு மேடம் அதே ட்ரெஸ்ஸில் வந்திருந்தாங்க மேயர் ட்ரெஸ்லேயே ஒரு ரெண்டு எம்பி எல்லாரும் மேடைக்கு வந்து எங்ககிட்ட இருந்த அந்த ப பறையை அவங்க வாங்கி அப்படி ஒரு அந்த பற இசையை அவங்க வாசித்தாங்கன்னா அது எவ்வளோ பெரிய ஆச்சரியம் ஃபாரினர்ஸ் அப்படியே டான்ஸ் ஆடிட்டு ஆடினாங்க அது ரொம்ப பெருமை பெருமையான விஷயம் அதற்காக ஆஸ்திரேலியா பார்லிமெண்ட்டில் எனக்கு ஒரு கௌரவம் கொடுத்தாங்க இது வந்து மூணு பாட்டு மகாலிங்கம் அவர்களும் திவாகர் அவர்களும் பாடியிருந்தாங்க முதல் சாங் ரெண்டாவது சாங் வந்து ஆதித்யா அண்டு பிரியங்கா பாடியிருப்பாங்க மூணாவது பாட்டு ஒரு கிளைமேக்ஸ் பாட்டு அது போடலை அதுதான் நான் பாடியிருந்தேன் கானா பாட்டு இல்லை ஒரு ஒரு பேத்தாஸ் பாயிண்ட் ஒரு ஃபீலிங் அந்த பாட்டு நான் பாடி இருந்தேன் இப்படி ஒரு படத்துக்கு நான் இசையமைச்சது எனக்கே பெருமை எனக்கு ரொம்ப பெருமை ஏன்னா ஏன் இது சித்திரை மாசம் வந்தால் மதுரையில் கல்லரக ராத்திரை இறங்குவார் அவர் எந்த வருஷம் முப்பத்தி நாலு வருஷமாக கல்லரகர் ஆத்திரை இறங்கும் போதெல்லாம் வாராரு வாராரு அழகர் வாராரு அந்த பாட்டு எப்படி ஒரு ஆந்தமாக அமைஞ்சதோ அதே போல் ஆயுத பூஜைன்னா சூப்பர் ஸ்டார் ரஜினி சார் நடித்த பாட்ஷா படத்தில் ஆட்டோக்காரன் ஆட்டோக்காரன் இது வந்து ஒரு ஆந்தமாக ஆயிடுச்சு எல்லா வருஷமும் இதை போடுவாங்க ஆயுத பூஜைக்கு சித்திரை மாதா இது கோவிலில் பண்ணால் கோல வீழி அம்மா ராஜகாளி அம்மனு நூற்றி எட்டு அம்மனை பற்றி ஒரு பாட்டு இதெல்லாம் நிரந்தரமான ஒரு பாடலாக ஆகிடுச்சு நிரந்தரமான பாடல் கல்லநகர் ராத்திர போதெல்லாம் முப்பத்தி நாலு வருஷம் அதான் ஆயுத பூச்சிக்கு ஆட்டோக்காரன் தான் எல்லா சாமி கோவில்லையும் திருவிழானா கோலவிழியம்மா ராஜகாளி அம்மா அந்த பாட்டு தான் அதுபோல் ஆதிசிவன் அடித்த பறையடா அந்த பாட்டும் எங்கெங்கே பறை இசை குழுவினர்கள் வந்து ப்ரோக்ராம் நடத்துகிறாங்களோ அங்கெல்லாம் என் பாட்டு என் இசை கேட்க வேண்டும் என்று அதை ஒரு ஆந்தமாக நான் பண்ணியிருக்கேன் அதை வந்து எல்லாரும் அதை கேட்டு அதை ஒரு அந்தமாகவே ஆக்கணும் அதுதான் என்னுடைய என்னுடைய எய்ம் அது என்னுடைய எய்ம் எப்படின்னா ஆஸ்திரேலியாவில் அங்கெல்லாம் உலகம் போய்ட்டு எல்லாத்தையும் கற்று பற இசையை நான் கற்றுக் கொடுத்துட்டு வந்தேனோ அது போல் இங்கே இந்த பாட்டு ஆந்தமாகணும் அதை எல்லோரும் பாடணும் அது எல்லாரும் பற இசையை வாசிக்கணும் அதை மதிக்கணும் அது போல் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இந்த மேடை உங்களெல்லாம் பார்த்ததெல்லாம் ரொம்ப சந்தோஷம் எல்லாருக்கும் எல்லா டெக்னீஷியனுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் வணக்கத்தையும் தெரிவித்து இந்த படம் நல்லா ஓடும் அந்த அப்படி இருக்கும் படம் அவ்வளோதான் மொத்தத்தில் எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிட்டு நன்றி வணக்கம் விடைபெறுகிறேன் அதெல்லாம் நான் கல்யாண இன்விடேஷன் கொடுக்கும்போது எல்லாருக்கும் கொடுப்போம் பக்கத்து விட்டுக்கார மாறுது அப்படி ஒரு முக்கியமான ஒரு கவிஞர் ஸ்னேகன் அவர்கள் அவர் தான் எழுதியிருக்கார் எல்லா பாட்டியும் இதை நோட் பண்ணியிருக்கேன் ஸ்னேகன் ம பார்க்கல அப்படி எல்லா பாட்டும் கம்போசிங் அப்போதா நம்ம விஜயகுமார் முரளி விஜயகுமார் முரளி இருப்பாங்க டக்கு டக்கு டக்குன்னு எல்லா பல்லவியும் போடுவார் அவ்வளோ உணர்ச்சி உணர்ச்சிகரமாக இருக்கும் அந்த வார்த்தைகள் அவருக்கும் இந்த நேரத்தில் நன்றியை தெரிவித்துக்கொண்டு பாடல் பாடியவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக்கொண்டு விடை வருகிறேன் நன்றி வணக்கம் சார் சார் ஒரு லைன் தான் ஆ டிசம்பர் டுவெல்த்து பாடம் ரிலீஸ் விஜய் சுமகா சுகுமார் அவருடைய அவருடைய ரசிகரம் சூப்பர் ஸ்டார்க்கு நீ மட்டும் இல்லைப்பா நான் கூட ரசிகர் தான் இந்த உலகமே அவருக்கு நிறைய ரசிகர்கள் அப்படி இருக்காங்க அவர் பர்த்டே அவருடைய பிறந்தநாள் நாள் அன்னைக்கு இந்த படம் ரிலீஸ் ஆகுது நிச்சயமாக இது ஒரு சக்ஸஸ் படம் தேங்க்யூ ஆல் தி பெஸ்ட் சார் சின்ன ரெக்வஸ்ட் சார் இந்த பக்கம் சார் ஒரு லைன் தான் பாடினீங்க இன்னும் கூட சேர்ந்து ரெண்டு வரிகள் எங்களுக்காக வராரு வராரா

மனசுக்குள்ள சும்மா மயங்கி விடும் தானம்மா கவலைப்படாதே சகோதரா எங்கம்மா கருமாறி காத்து நிப்பா சேத்து வைப்பா கவலைப்படாதே சகோதரா நன்றி நன்றி வணக்கம் தேங்க்யூ சோ மச் சார்